அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Aasif kitchen. Video எடுத்துகிட்டு எனக்கு தெரிஞ்ச ரெசிபீஸை நான் உங்களுக்கு எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்ச நாளாகவே என்னென்னு தெரில, எனக்கு ஹெல்த் இஷ்யூ போயிட்டுருக்குது. நிறையா வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன், எனக்கு எடிட் பண்ணி போட டைம் இல்லை. எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு நான் அலைஞ்சிட்ருக்கறனால என்னால் போட டைம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து நான் வந்து வீடியோஸ் நான் போடுவேன். என்னோடய வீடியோஸ் வந்து ஒரு ஒன் வீக் கழித்து நான் எல்லாமே நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு ஹாஸ்பிட்டல் கலைஞ்சிட்ருக்கனால உடம்பு சரியானதால என்னால் போட முடியல. இன்ஷா அல்லாஹ் ஒன் வீக் கழித்து நான் ஒன்று ஒன்றா போடுறேன். எனக்கு எப்பவும் போல் எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தெ- எனக்கு வந்து தெரிவிச்சுட்டு இருங்க. சில டெஸ்டஸ்லாம் எடுக்க சொன்னதுனால டெஸ்ட்டை எடுக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறதுக்கே எனக்கு டைம் கரெக்டாக இருக்குது, எடிட் பண்ண டைம் இல்லை. அதனால் வந்து ஒரு வாரம் கழித்து உங்களுக்கு தொடர்ந்து வந்து நான் என்னோடய வீடியோ வந்து நான் போடுறேன். சேனல் ஆரம்பித்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. நான் டெய்லி நான் போடணும்னு நினைக்கிறேன். வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணதுனால அதனாலயா என்னன்னு தெரில, எனக்கு வந்து எதுவும் ஒத்துக்கலை. ஒத்துக்காமல் ஹெல்த் இஷ்யூஸ் ஒன்று ஒன்றா ஆகிட்டே இருக்குது. ஒன் வீக் கழித்து தொடர்ந்து நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ தான் நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கே எனக்கு வந்து ஆதரவு கிடச்சிட்டு தான் இருக்குது. இந்த ஆதரவை வந்து எனக்கு எப்போவுமே கொடுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.